சார் இப்ப நம்மளுடைய பக்கத்துல இருக்க ஸ்டேட்ஸ் கேரளா ஆந்திரா கர்நாடகா இவங்க எல்லாருமே அதுக்கு அலோவ் பண்றாங்களே ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் அது வேண்டவே வேண்டாம்னு நீங்க தவிர்க்கிறீங்க இப்ப நமக்கு நம்ம இந்தியாவுலயே நம்ம எல்லை இருக்கக்கூடிய பல பெரு நகரங்களில விவசாரம் கூட அனுமதிக்கப்பட்டவங்கதான் நம்மளும் இங்க வந்து ஒரு எல்லா நகரங்களையும் தங்கடலாமா இவன் நம்ம கல்லு சாமி அவர்கள் அதுக்காகவும் போராட்டுவாரா இதை நம்ம அப்படி எடுத்து அப்படி இல்லைங்க அதுதான் சமூகத்துல ஒரு எதிரான விஷயத்தை உருவாக்குகிற சமூக தளத்தில் ஆபத்தான ஒரு விளைவுகளை உருவாக்கக்கூடிய சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை வேணாம் வேணாம் அது போதை போதை ஏறுமா ஏறாதா நீங்க சொல்லுங்க கண்டுபிடிச்சா போதை ஏறுமா ஏறாதான் தாராளம் சார் அளவுக்கு தான் மிஞ்சினால்தான் குடிச்சா போதை அளவு இந்த பாருங்க அளவு விளவெல்லாம் கிடையாது போதை ஏறுமா ஏறாதா நிலை தடுமாற்றம் வருமா வராதா தாராளமா இருக்குங்க சார் ஆனா உங்களுடைய மது மதுக்களை கம்மி பண்ணும்போது நம்ம அப்படி பார்க்க போனா சார் இப்போ குஜராத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு இருக்கு அப்ப அத நம்ம முதல்ல கொண்டு வரணும்ல அதுக்காக நம்ம இங்க யாருமே ஃபைட் பண்ண மாட்டாங்களே எதிர்கட்சியாக இருக்கும் போது திமுக சொன்னாங்க எதிர்கட்சியா இருக்கும் போது ரொம்ப வலுவா எதிர்த்தாங்க அதன் பின்னர் இப்ப ஆளுங்கட்சி ஆன பிறகு அதை பத்தி வாயே திறக்கல விசிகா ஒரு பெரிய வீசிக்கா மாநிலம் திமுக எதிர்த்து போராடுங்க புதிய புதிய கட்சியை பொறுத்தளவுல கடந்த பல வருடங்களாகவே தொடங்குற காலத்திலிருந்து மக்களை சந்திக்கும் பொழுது வந்து அவங்க மாதிரி இருந்த பொழுது வடிக்க கூடாது குடிக்க கூடாது குடும்பத்தை கெடுக்க கூடாதுன்னு தொடர்ந்து வந்து மக்கள் மத்தியில தீவிர பிரச்சாரம் செஞ்சுட்டு அண்மையிலும் கூட இருநூறு வகையான நோய்கள் வந்து இந்த மதுவால் வந்து உடலுக்கு உபாதைகளை ஏற்படுத்துது அதனால் வந்து மது கூடவே கூடாதுன்னு தொடர் பிரச்சாரம் செஞ்சு அதற்காக பிரத்யேகமாக புத்தகம் அணியிட்டு நீதிபதியாக வீடு விதியாக விநியோகம் தோறும் ராஸ்மாக கடை இருந்து மதுபாட்டில்களை உடைக்கும் போராட்டம் வச்சு மா மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டங்களை நடத்தி உச்சபட்சமாக சென்னையில கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பேரணியை அறிவிச்சு ஆளுநரு அந்த மனு கொடுப்பதற்காக நிகழ்ச்சி வந்த பொழுது திமுக அரசாங்கத்தால் மிக மோசமான நெருக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாகி ஆயிரக்கணக்கான தலைவர் இளைஞர்கள் தலைவர் நாங்கள் உட்பட பலரும் கைதாகி போலீஸ் எங்களுக்கும் தள்ளுமுள்ளாகி பலருக்கு காயம் ஏற்பட்டு ஆஹ் அதை கவுண்டர் பண்றதுக்காக வழக்கு தொடுத்து அந்த வழக்குல கூட தீர்ப்பு வந்தது போராட்டத்தை வந்து அனுமதி கொடுப்பதா முறையான அஹ் அனுமதி வழங்க முறையான தகவல் கட்சிகளுக்கு தெரிவிக்கணும் நாங்கள் இவ்வளவு மூர்த்தமாக போராடிட்டு இருக்கிறோம் எதற்காக மது கூடவே கூடாதுதான் பூரண மதுகளுக்கு இந்த வார்த்தைக்குள்ள கல்லும் அடங்கும் கல்லும் ஒரு போதைப் பொருள்தான் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஏதோ பனை மரத்துக்கே இருக்கிறாங்க பேசுறது போல இவங்க பிரச்சாரம் பண்றாங்க இதுவெல்லாம் கிடையாது கல் அது போதை பொருள் தான் கல் குடிச்சா போதை ஏறுமா யாராவது பெற்றப்பட்ட அவ்வளவுதான்